Hello friends, welcome to Kundavai channel. இன்றைக்கி வந்து சண்டேங்க. சண்டே ஸ்பெஷல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து நாட்டுக்கோழி குழம்பு தான் செய்ய போகிறேன். அதுக்கு தான் நான் ஒரு ½ கேஜி நாட்டுக்கோழி எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து அதை வந்து குக்கரில் வச்சுருக்கேங்க. இப்போ இதில் நான் என்னென்ன சேர்க்க போகிறது இப்போ நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நான் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உப்பு சேர்த்துக்கிறேன். முட்டை வேக வைக்கும்போது ஒரு துண்டு புளியை போட்டு முட்டையை வேக வைங்கங்க. அப்போ தான் வந்து முட்டை வந்து நம்ம அந்த ஓடு வந்து ஒட்டாமல் நமக்கு வந்து ஓடு வந்து நல்லா தனியாக கிடைக்கும், முட்டையும் தனியாக கிடைக்கும். இது வந்து நல்ல ஒரு சூப்பரான டிப்ஸுங்க. நான் இதை மாதிரி தான் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு முட்டை பற்றி பார்த்திங்கன்னா உடையாமல் கொள்ளாமல் அந்த தோல்லாம் ஒட்டாமல் நல்லா அழகாக முழு முட்டையே கிடைக்கிது. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. இப்போ இதை வந்து நம்ம வந்து கலந்துக்கலாம் ஒன்றா கறியோட. மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன், உப்பு சேர்த்துருக்கேன், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். இல்லை ஒரு ஸ்பூன் மிளகாய் பொடி சேர்த்துக்கிறேன். நான் குக்கரை மூடிக்கிறேங்க. குக்கரில் வச்ச நாட்டுக்கோழி வந்து நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ வந்து குக்கர் ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த கறி வந்து நல்லா வெந்திருக்குங்க. இப்போ வந்து தாளிக்கிறதுக்கு நான் எண்ணெய் ஊற்றிக்கிறேங்க. பார்த்திங்கன்னா பட்டைக்கிராம்பு போட்டு தாளிச்சிக்கிறேன். சீரகம் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சோம்பு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. இப்போ வந்து நான் வந்து ஒரு கைப்பிடி பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கிறேன். கைப்பிடி தக்காளி பழம் சேர்த்துக்கிறேன். மிளகா ஒரு 2 பச்சை மிளகாய் சேர்த்துருக்காங்க, கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இதை நல்லா வதக்கிக்கணுங்க. இதை தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய், பட்டை கிராம், ஏலக்காய் இதை நல்லா சுருள வதக்கினதுக்கப்புறம் நம்ம குழம்புல எடுத்து ஊற்றிக்கலாம். குழம்புல வந்து ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்கேன். இப்போ இதுக்காக இதை வதக்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். வந்து பார்த்திங்கன்னா வேக வைக்கிறப்ப ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிட்டாங்க மிளகாத்தூள். இப்போ ஒரு 2 ஸ்பூன் மிளகாத்தூள் மசாலாவில் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் 2 ஸ்பூன் மல்லிப்பொடி சேர்த்துக்கிறேன். அடுப்பில் சிம்மில் வச்சுக்கலாம். இப்போ இந்த மசாலாவை நம்ம வந்து சிக்கன் குழம்புல எடுத்து ஊற்றிடலாங்க. இது கூட வந்து நான் மசாலாவை எடுத்து சேர்த்துக்கிறேன். மசாலாவோட கறியும் வந்து பார்த்திங்கன்னா தண்ணியெல்லாம் ஊற்றிட்டாங்க, மசாலாலாம் சேர்த்தாச்சு. இது ஒரு 4-5 சவுண்டு வச்சு எடுத்துட்டோம்னா நான் நாட்டுக்கோழி தண்ணி குழம்பு தாங்க வைக்க போகிறேன். நான் தேங்காய்லாம் அரைச்சி ஊற்றலை. இது ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்குங்க. தேங்காய் அரைச்சி ஊற்றாமல் தண்ணியாக வைக்கும்போது அது டேஸ்ட் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ வந்து நான் குக்கரை மூடிடுறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா குக்கர் வந்து ஓப்பன் பண்ணிடலாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் குக்கர் ஓப்பன் பண்ணிக்கிறேன்.
இந்த பாருங்கள், இப்போ வந்து குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இதில் வந்து கொத்தமல்லி தழையை தூவி, கருவேப்பிலையை தூவி, நம்ம புதினா தூவி நம்ம இறக்கிடலாம். கொத்தமல்லி தூவிக்கிறோங்க, கொத்தமல்லி தழை, அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி புதினா. இப்போ நமக்கு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம வந்து கிண்டி விட்டுக்கலாம். இப்போ ஒரு சிம்பிளான ஒரு சூப்பரான நாட்டுக்கோழி குழம்பு ரெடிங்க. இப்போ குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இது கூட வேக வச்சு கட் பண்ணி வச்சுருந்தா நான் வந்து ஆட்டு மூளையே சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மூளை வறுவல் ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம வந்து கொத்தமல்லி தழையை தூவிக்கலாம். அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சுங்க மூளை வறுவல். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா மண்ணீரல் வறுக்க போகிறோங்க. அது எப்படி பார்க்கலாம். இப்போ எனக்கு வந்து சோரொட்டி ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி என்னென்ன சமையல்னு பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி குழம்பு, சுவரொட்டி வறுவல், ஆட்டு மூளை தொக்கு, ரசம். இன்றைக்கி எங்கள் வீட்டோட சண்டே ஸ்பெஷல் இதுதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற டெய்லி போடுற இந்த சமையல் எபிசோட் வீடியோ உங்களுக்கு வரும். Thank you.